ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் முதலாம் வசனம், Psalm twenty seven verse one. கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? ஆமென். The Lord is my light and my salvation. Whom shall I fear? The Lord is the strength of my life. Of whom shall I be afraid? பிரியமானவர்களே, நான் வாசிக்க கேட்டதான இந்த வார்த்தைகள் சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வார்த்தைகள். இங்கே மூன்று காரியங்களை சொல்றாரு. The Lord is my light, He is my salvation, and the Lord is my strength. மூன்று காரியம். கர்த்தர் என் வெளிச்சம், என் ரட்சிப்பு, என் பெலன் என்று மூன்று காரியங்களை சொல்றார். தாவீது எந்த சூழ்நிலையில இதை சொல்றாருன்னு சொன்னா, அவருக்கு விரோதமாக அநேக சத்துருக்கள் அவரை சூழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில தான் அவர் இந்த வார்த்தைகளை சொல்றாரு. ரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் என்று இங்க சொல்றார். சத்துருக்கள், பகைஞர், பொல்லாதவர்கள், மூன்று கூட்டத்தை சொல்றாரு. சத்துருக்கள், பகைஞர், பொல்லாதவர்கள் அவருடைய மாம்சத்தை பட்சிக்க நெருக்குகையில் என்று பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல, பன்னிரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறேன். என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்பு கொடாதேன்னு சொல்றார். அவ்வளோ சத்துருக்கள் அவரை சூழ்ந்து கொண்டிருந்தாங்க. பத்தாம் வசனத்துல சொல்றாரு, என் தகப்பனும் என் தாய் என்னை கைவிட்டாலும் சொல்றாரு. அப்போ அவர் தகப்பன், தாய் எல்லாரும் அவருக்கு முரண்பாடாக எதிர்மறையாக இருந்த நேரத்தில், யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில, கைவிடப்பட்ட நிலையில, சத்துருக்கள் சூழ்ந்து அவரை நெருக்கி கொண்டிருந்த வேளையில இந்த இடத்துல ஒரு விசுவாசமான அறிக்கையை சொல்லுகிறார். என்ன அறிக்கை? கர்த்தர் என் வெளிச்சம் என்று சொல்றார். முதல் விசையாக வேதத்தில் வெளிச்சத்தை குறித்து அநேக வசனங்கள் நாம் வேதத்தில் பார்த்தாலும், தேவனை தேவன் ஒளியாய் இருக்கிறார் என்பதனை இங்கே முதல் விசையாக இங்கே தாவீது வெளிப்படுத்தி காண்பிக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் எனக்கு வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர். வெளிச்சம் அப்படின்னு சொல்லும் போது எந்த சூழ்நிலையிலனா, தாவீது ஒரு இருண்ட சூழ்நிலையில போய்கிட்டு இருந்தார். ஒரு டார்க் பீரியட். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவரை சவுல் துரத்திட்டு இருந்தார். அவர் கெபிகளிலும் மலைகளிலும் காடுகளிலும் வனாந்தரங்களிலும் ஒளிந்து கொண்டிருந்த நேரம் எல்லாரும் அவரை கைவிட்டாங்க.
அப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு இருண்ட நேரம், இருள் சூழ்ந்த நேரம், ஒரு டார்க் பீரியட், அந்த நேரத்தில் அவர் சொல்றாரு, கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார். பாருங்க பிரியமானவர்களே, இந்த அருமையான இந்த நல்ல நாளில் கூட இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரி சகோதரியே, உங்கள் வாழ்க்கையிலும் தாவீதை போல உங்களை சுற்றிலும் சத்துருக்கள், உங்களுக்கு நெருக்கமானவங்க, தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் சொல்றார். எல்லாரும் கைவிட்டாங்க, எல்லாரும் அவருக்கு விரோதமாக மாறிட்டாங்க. ஆனால் ஒரு இருள் சூழ்ந்த நேரம், அந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் அவர் வந்து அழுதுகிட்டு, ஐயோ எனக்கு இப்படி நடந்துருச்சே, இப்படி ஆயிருச்சேன்னு சொல்லாமல் அவர் என்ன சொல்கிறாரு? கர்த்தர் எனக்கு வெளிச்சமானவர். அந்த இடத்துல அறிக்கை செய்கிறார். ஒரு பப்ளிக் ப்ரொக்ளமேஷன், அந்த இடத்துல ஒரு வெளியரங்கமான ஒரு அறிவிப்பை அந்த இடத்துல சொல்கிறார். கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார், is my லைட்டுன்னு சொல்கிறார். The Lord is my light. இந்த அருமையான இந்த நல்ல நாளில் கூட உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை இருள் சூழ்ந்த வழி வழி வழிகளில் நீங்கள் ஒருவேளை நடந்து போகலாம், மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு காரியம், நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டிய ஒரு காரியம், லார்ட் is my light, கர்த்தர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார்னு சொல்லுங்க. உங்களுடைய சுற்றிலும் இருக்கிற இருளெல்லாம் ஒளிந்து போகும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ரெண்டாவது அவர் சொன்னார், என் ரட்சிப்பு is my salvation. அப்போ பாருங்க, ஒரு வெற்றி, ஒரு ஜெயம், ஒரு விக்டோரியஸ் லைஃப்பை கொடுக்குறாரு கர்த்தர். வந்து தாவீதுக்கு வந்த போர், தாவீதுக்கு வந்த அநேக சவால்கள் எல்லாவற்றிலும் தேவன் எப்படி இருந்தாரா? ரட்சிப்பா இருந்தாரா, சால்வேஷன், எல்லாத்திலையும் வெற்றி. தாவீதுக்கு தோல்வி இல்லை. அப்போ சொல்றாரு, எத்தனை சத்துருக்கள் வந்தாலும், எவ்வளோ பேர் வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். அதுதான் மூணாம் வசனத்தில் சொல்றாரு, எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என்மேல் யுத்தம் எழும்பினாலும் அதிலே நான் நம்பிக்கையா இருப்பேன் என்று இந்த இடத்துல சொல்றார். சொல்லிட்டு அஞ்சாம் வசனத்தில் சொல்றாரு, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கண்மலையின் மேல் நிறுத்துவார். இந்த கூடாரம் என்பது வேற ஒன்றும் இல்லை, ஆண்டவருடைய மகா பரிசுத்த ஸ்தலம். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள தாவீது ஒருவேளை கூடாரத்துக்கு வெளியில அவர் இருந்தாலும், காடுகளிலும் கெபிகளில் இருந்தாலும், அந்த தேவனோடு இருந்த அந்த இன்டிமெசி, தேவனோடு அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் வாழக்கூடிய ஒரு அனுபவத்தில் தேவனோடு அவர் நடந்தார். Our secret of David's public confidence was his private obedience. அவருடைய அந்தரங்க வாழ்க்கை ஒன்று, அவருக்கு வெளியரங்கமான ஒரு வாழ்க்கையில் அவர் இப்படி தைரியமாக அறிக்கை செய்கிறார்னா, அவருடைய அந்தரங்கத்தில், அவருடைய ப்ரைவேட் லைஃப்பில் he was so obedient. அவர் தேவனோடு நடந்தார், தேவனோடு அவர் வாழ்ந்தார். அதனால தான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அவரால் சொல்ல முடிஞ்சது. இந்த அருமையான இந்த நல்ல நாளில் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நீங்கள் மனுஷரை தேடி ஓடாதீங்க, தேவ சமூகத்துக்கு வாங்க, தேவனோடு நடக்க ஆரம்பிங்க. நீங்கள் அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு வரக்கூடிய யுத்தங்கள், உங்களுக்கு வரக்கூடிய சவால்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் சொல்ல முடியும், கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? மூணாவது சொல்றாரு ஜீவனின் பலன். அப்போ பாருங்க, நம்மளுடைய வீக்னஸ் எப்போ ஆண்டவர் நமக்கு பலனா இருக்கிறார்னா நம்மளுடைய வீக்னஸ்ல. நம்மளுடைய வீக்னஸ் நமக்கு நல்லா தெரியும். அந்த வீக்னஸை குறித்து நமக்கு ஒரு பயம் இருக்கும், ஐயோ நான் இந்த ஏரியாவில் வீக்காக இருக்கிறேனே, என்னால் இதை சமாளிக்க முடியாதுன்னு. ஆனால் அந்த வீக்னஸில் ஆண்டவர் நமக்கு எப்படி இருக்கிறார்னா ஜீவனின் பலனாய் இருக்கிறார். ஜீவனின் பலன். The Lord is the strength of my life. அப்போ இந்த அருமையான இந்த நல்ல நாளில் கூட இந்த வசனத்தை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் சொல்கிற வார்த்தையின்படி, கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய எல்லாற்றிலும் நீங்கள் செய்ய வேண்டிய அறிக்கை, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலவான் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்னு சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போகும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. வசனம் கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you all. Amen, amen. நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? இந்த அருமையான இந்த நல்ல நாள்ல இந்த மூன்று காரியங்களை சொல்லி தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டார். அதுபோல கர்த்தாவே, இந்த நாளில வசனம் கேட்ட பிள்ளைகளுக்கும் பலவிதமான சத்துருக்களின் போராட்டங்கள், இருள் சூழ்ந்த நேரங்கள் எல்லாம் பலவீனமான சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் நீர் அவர்களுக்கு வெளிச்சமாக, ரட்சிப்பாக, பலனாய் இருந்து உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை மிகுந்த நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.